திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்துல திருவண்ட பகுதியில அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். இப்போ பாடலை பார்த்துடலாம். முரசெறிந்து மாப்பெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுறக் கேத கூட்டம் கையற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை அப்படிங்கிறார். அதாவது இப்போ மாணிக்கவாசகர் மழை எப்படி வருது, அந்த மழையையும் அவருக்கு குருவாக இறைவன் தன்னை ஆட்கொண்டார் இல்லையா, அந்த ஒரு காட்சியையும் உருவகப்படுத்தி உருவகப்படுத்தி நமக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதை தான் பழைய வரிகளில் நாம் பார்த்தோம். அதாவது இறைவன் ஒரு பரமானந்த பழங்கடல், அவன் அள்ள அள்ள குறையாத அருளை கொண்டவன், அவன் கடல் மாதிரி இருக்கிறவன். அவன் எப்படி வானத்துல எப்படி முகில் தோன்றுதோ அது மாதிரி கருமா முகிலா எனக்கு தோன்றினாரு. தோன்றி எப்படி மின்னலெல்லாம் அந்த மலைக்கு மேல போகுமோ அது மாதிரி இறைவன் கைலாய மலையிலேருந்து திருப்பெருந்துறை மலைக்கு இறங்கி வந்தார் எனக்காக. அப்படி அவர் இறங்கி வரும் பொழுது என்னாகும், அந்த அந்த மின்னல் அடிச்ச உடனே மழை வரப்போகுதுன்னு நினைச்சு அந்த பாம்புகள்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடுமா. அது மாதிரி ஆஹா இறைவன் வந்துட்டாரே, நம்ம இந்த ஐம்புலம் கொடுமையில நாம சிக்கி தவிக்கிறோமே அப்படின்னு நினைச்சு நாம நினைப்போம் இல்லையா. அந்த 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 மாதிரி நம்மளை சொல்றாரு. அதுக்கப்புறம் எப்படி ஒரு மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வெக்கை இருக்குமோ அது மாதிரி இந்த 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 இது என்ன ஒரு பிறப்பு, இந்த இப்படி கஷ்டப்படுறமே துன்பப்படுறமே அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா. அப்ப மழை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப குருவாக நம்மளுடைய இறைவன் வந்தாரே, அப்போ நீடழில் தோன்றி வானொலி மிளிர அப்படின்னு அந்த வரியில என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தோன்றிப்பூ அழகாக தோன்றி அப்படியே மிளிருது, அது மாதிரி இறைவன் தோன்றிட்டாருப்பா, இனிமே நமக்கு துன்பம் இல்லை, குருவாக இறைவன் வந்துட்டாரு அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி மழை காலத்துல அந்த இந்திரகோப பூச்சிகள் எக்கச்சக்கமா வருமோ அது மாதிரி நமக்கு இந்த பிறவிய இந்த எத்தனை பிறவிகள் எடுத்து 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 பிறந்துகிட்டே இருக்கமேன்னு நமக்கு நம்ம மேலேயே கோபம் வருதே அந்த பூச்சி மாதிரி அப்படிங்கிற வரைக்கும் இப்போ பெருமானையும் இறைவனையும் கலந்து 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 நமக்கு சொல்லியிருக்காரு. இப்ப அடுத்தது என்ன சொல்றாரு, முரசறிந்து மாபெரும் கருணையில் முழங்கி. இப்ப இறைவன் வந்துட்டாருப்பா அப்படிங்கிற, இப்ப மழை வருது வரப்போகுது அப்படின்னா என்ன ஆகும், இடி டக கட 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 கடன்னு இடிக்கும் இல்லையா. அது மாதிரி இங்க முரசரி பறை, அந்த பறை ஓசை, நாதப்பறையரு மண்ணே என்னன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இறைவன் வராரு அப்படின்னு ஒண்ணு அந்த இடி இடிக்கிற மாதிரி அந்த பறை ஓசை கேக்குதான். ஆஹா பறை ஓசை கேக்குதே வந்து இறைவன் வந்துட்டாரா, இப்ப எங்கேயாவது நம்ம கைலாய வாத்தியம் வாசிக்கும் போது ஆஹா எங்கேயோ சிவன் கோயில் இருக்குடா, ஏதோ தீபார்த்தனை பண்றாங்க அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? நம்ம போறோம் போகல, பட் அந்த அந்த ஒலி கேட்கும்போது சிவன் இருக்காருன்னு நம்ம நினைச்சு கும்பிடுவோம் இல்லையா? அது மாதிரி அந்த சாமி வந்துட்டாரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறையொலி கேக்குதான். எப்படி இடி இடிச்சு நமக்கு இது கேக்குதோ அது மாதிரி அந்த உலகத்தையே அறியும் வண்ணம் அப்படி பறை அடிச்சு அவரை வந்து ஆட்கொண்ட மாதிரி, இடி இடிச்ச மாதிரி அவரை வந்து ஆட்கொண்டாராம். அதுக்கப்புறம் என்னவா, எப்படி வந்து காந்தள் மலர் வந்து அந்த கார்காலத்துல அப்படி கூப்பிய கை மாதிரி அப்படி அழகா அப்படி கூப்பிக்கிட்டு இருக்குமோ, செங்காந்தள் மலர் கருங்காந்தள் மலர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த மலர் எப்படி நம்ம கூப்பிய கை மாதிரி இருக்குமோ அந்த காந்தள் மலர் வந்து எல்லா இலக்கியத்திலையும் பொதுவாக நிறைய பேசப்படும். அது மாதிரி இங்க வந்து சொல்றாரு, அது மாதிரி இறைவனை பார்த்தோன்னா இப்ப எங்கேயாவது சாமி ஊர்வலம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்ம பஸ்லயே இருந்தாலும் கை நம்மளை அறியாம எடுத்து கும்பிடுவோம் இல்லையா? ஏதாவது ஒரு அடியாரை பார்த்தோம்னா சிவாய நமக அப்படின்னு கும்பிடுவோம் இல்லையா? அது மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அந்த கை எப்படி போகுதான், பூப்புரை அஞ்சலி அஞ்சலி முத்திரை அப்படி வணங்கி அஞ்சலி பண்ணி அந்த காந்தல் மலர் போல அந்த கை வந்து காட்டுது. அதுக்கப்புறம் எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள, மழை வந்து என்ன பண்ணுமா, எடுத்த உடனே படபட படபடலாம் வந்துடாரு. முதல்ல ஒரு துளி வரும், அப்புறமா ஒரு துளி வரும், அங்கங்க ஒரு துளி வரும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வரும் இல்லையா? அது மாதிரி இறைவனுடைய அருள் அது வந்து என்ன அருளா, எஞ்சா இன்னருள். எஞ்சா இன்னருள்னா என்ன, எடுக்க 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 குறையாத அருள். இப்ப ஒரு திருவண்ணாமலையிலயோ எங்கேயோ வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்லையோ மதுரை சொக்கநாத பெருமாள் கோவில்லையோ பயங்கர கூட்டம் இருக்கு அப்படின்னா, அப்ப நான் போயிட்டேன்ப்பா, நான் லைன்ல நின்று பார்த்துட்டேன், எல்லா அருளையும் நானே வாங்கிட்டு வந்துட்டேன், இன்னுமே போறவங்களுக்கெல்லாம் அருள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நம்ம என்ன பண்டம் வச்சிருக்கலாம், என்ன செல்வம் வச்சிருக்கலாம், எல்லாமே அள்ள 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 குறைஞ்சே தீரும். குந்தி தின்றால் குன்றும் குறையும்பாங்கல்ல, அது மாதிரி. ஆனா இந்த இறைவனுடைய அருள் மட்டும் நம்ம தாத்தாவும் நம்ம தாத்தாக்கு தாத்தாவும் பெருமானை கும்பிட்டுருப்பாங்க, நம்ம தாத்தாவும் கும்பிட்டுருப்பாங்க, நம்ம அப்பாவும் கும்பிட்டுருப்பாங்க, இப்ப நாமளும் கும்பிடுறோம், நம்ம பையன் கும்பிடுறான், நம்ம பேர பையன் கும்பிடுறான், இன்னும் அவனோட பசங்கள்லாம் நம்மளை பார்த்து அப்படியே வழி வழியா தொடரும் தானே. அப்ப நம்ம தாத்தாக்கு தாத்தாக்கு கொடுத்த அருள் அப்படியே தானே அவன்கிட்ட இருக்கு. எத்தனை லட்சம் பேர் கார்த்திகை இதுக்கு வந்து தீபத்துக்கு போறாங்க. அப்ப அத்தனா பேருக்கும் அருளை வாரி வழங்குறானே, அந்த அருள் அப்படிங்கிறது வந்து குறையுமா? குறையாது. அதத்தான் என்ன அழகான வார்த்தை பிரயோகம் பாருங்களேன், எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்றாரு. அப்புறம் செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற, அந்த வெள்ளம் வந்து எப்படி அந்த தண்ணி மழை மேலே, இப்ப மழை வந்து சின்ன சின்ன துளியிலேருந்து பெருசா வந்துருச்சுப்பா. வந்த உடனே என்ன ஆகும், அந்த செம்மண் கலந்த அந்த தண்ணி வந்து அப்படியே வெள்ளமா என்ன நிலம் மண் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படி அப்படி செஞ்சுடர் வண்ணமா அப்படி கலந்து அப்படி போகும்ல. அது போல இறைவனுடைய அருள் வந்து நம்மளை நோக்கி அப்படி வந்துகிட்டே இருக்கான். அப்படி அருள் கிடைக்கும் போது நாம வந்து உற்றலாமா? கேத கூட்டம் கையற ஓங்கி. கேதம்னா என்ன அப்படின்னா, கேதம் அப்படின்னா வந்து துன்பம். கேத குட்டம் கையற ஓங்கி. இங்க வந்து என்ன சொல்றாங்க, கேத குட்டம் கையற ஓங்கி அப்படின்னா கேதம்னா வந்து துக்கம், அந்த குட்டம்னா வந்து சிறுமை. அந்த துன்பம் என்னும் சிறுமை வந்து என்ன ஆகுதான், செயலற்று போயிடுச்சு. அதான் இறைவன் வந்துட்டாரேப்பா, இனிமே என்ன துன்பம், அதெல்லாம் அந்த அந்த பள்ளம், அந்த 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 வெள்ளம் வந்து எப்படி அந்த செஞ்சுடர் வெள்ளம் இருக்குல்ல, அது வந்து திசை திசை தெவிட்ட வரையுற, வரையுறன்னா மலை அடைத்து அந்த மலை மீது வைத்த அந்த விளக்கு எப்படி அப்படி ஞான பிரகாசமா அப்படி நமக்கு ஒழிக்குமோ, அப்படி அப்படி அந்த அந்த மழை நீரானது அப்படி அப்படி எப்படி வெள்ளமா அப்படி தள்ளிட்டு அப்படி செம்மையான நீரா அப்படியே கலந்து வெள்ளமா ஓடும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த கெட்ட அந்த துன்பமாக இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பள்ளம் பள்ளமா நாம வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் சமன்படுத்திடுதான். இறைவனோட அருள் இருந்தா போதும், நமக்கு அதெல்லாம் சமமாயிடும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை. இரு மூ அப்படின்னா 2 × 3 6, 6 வகை சமயம் நாம பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு சிவபெருமானை கும்பிட்டுட்டே இருப்போம். இப்போ வேற யாராவது வந்து ஒரு சாமியை சொன்னாங்கன்னா உடனே நாம அங்கே போறது, அவங்கள ஃபாலோ பண்றது. சரி, அவங்களையாவது ஒழுங்கா ஃபாலோ பண்ணுவோமான்னா அதுவும் கிடையாது. அதை விட்டுட்டு மறுபடியும் எங்கேயோ போறது. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எதுலையும் உருப்படி இல்லாம அங்க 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 போகும்போது அது எப்படி தெரியுமா, பேய் ஒரு பேய் தேரினை காணல் நீர். எப்படி நாம வண்டியில எங்கேயாவது போகும்போது ஆஹா மழை பெஞ்சிருக்கு தண்ணி மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா அது வந்து காணல் நீரா இருக்கும். அச்சோ என்னடா அது பிம்பம் தான் தண்ணி மாதிரி தெரியுது, போனா அங்க வந்து வெயில் பட்டைய கிளப்புதே அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி அது வந்து ஒரு காணல் நீரா. அதான் சொல்றாரு, சைவ சமயம்தான் சிறந்த சமயம். அதை விட்டுட்டு வேற சமயத்துக்கு போகும்போது அந்த சமயங்கள்லாம் வந்து ஒரு காணல் நீர் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வரிகள்ல மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா சொல்றாரு. இப்ப மறுபடியும் ஒரு தடவை வரிகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனோட விளக்கங்களை சுருக்கமா பார்த்துடலாம். முரசெறிந்து மாப்பெரும் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற கேத கூட்டம் கையற ஓங்கி.
அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப முரசு, இப்ப மழை வருது அப்படின்னா எப்படி இடி அடிக்குமோ அது மாதிரி முரசறிந்து அவர் வந்து அப்படி பறை சத்தம் போட்டுக்கிட்டு கருணை மாபெரும் கருணையை வந்து பொங்கி காட்டுறாரு. பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட அப்படிங்கும்போது அந்த இறைவனை பார்த்த உடனே அடியார்களுடைய கைகள் எப்படி கும்பிடுமோ அது மாதிரி இந்த காந்தல் மலர் எப்படி இருக்குமோ அது மாதிரி இறைவனுடைய அடியார்கள் கை வந்து கும்பிடுமா. அப்புறம் வந்து அவர் வந்து எப்படி மழையுடைய இது வந்து தண்ணி சொட்டு சொட்டா ஃபர்ஸ்ட் உழுகும்ல, அது சொட்டு சொட்டா உழுகுதோ அது மாதிரி இறைவன் கிட்ட இருக்கின்ற அந்த எஞ்சா நின்னருள், அவருடைய கருணை எடுக்க எடுக்க குறையாத அந்த அருள் வந்து அப்படி ஃபர்ஸ்ட் டிராப் டிராப்பா டிராப் டிராப்பா தான் உழுகுமா. இப்போ எடுத்த உடனே நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா? கிடைக்கவே கிடைக்காது. முதல்ல ஏதாவது ஒரு சிவனடியாரோட அறிமுகம் கிடைக்கும். அப்புறம் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க வந்து ஆமாம்ப்பா இந்த மாதிரி எங்க கிட்ட ஒரு குரூப் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த கோயிலுக்கு போகிறோம் வரீங்களான்னு கேட்பாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட பேச பேச ஓ நாங்கள் இந்த மாதிரி உழவார பணின்னு ஒன்று பண்ணுறோம் அப்படின்னு அதுக்கு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் இந்த மாதிரி சைவ சித்தாந்த வகுப்பு எடுக்கிறோம்னு கூப்பிடுவாங்க. திருவாசக முற்றோதல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவனுடைய அருள் கிடைக்கும். அவங்க கூட நாம இருக்க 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 இறைவன் நம்மளை அப்படியே கூட்டிட்டு போவார். எடுத்த உடனே எல்லாத்தையும் டக்குன்னு எடுத்து இறைவன் கொடுத்துட மாட்டார். ஒன்னொன்னா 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 நமக்கு அறிமுகப்படுத்துவார். அப்படியெல்லாம் அறிமுகப்படுத்தும் போதுதான் இந்த தேவாரத்தை எடுத்து படிச்சா இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் யாரு அந்த இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த தேவாரமோ திருவாசகமோ எல்லாத்தையும் எடுத்து படிச்சு அதனுடைய பொருளை நாம புரிஞ்சுக்க முடியும். எல்லாமே அவனுடைய கருணை தான், அவனுடைய அருள் தான். ஸோ அந்த மாதிரி இந்த அதைத்தான் சொல்றாரு, எஞ்சா இன்னொருள் நுண்தொழி கொள்ள. எப்படி அந்த சின்ன சின்ன டிராப் மாதிரி அந்த மழை துளி விழுகுதோ அது மாதிரி சின்ன சின்னவா நமக்கு வந்து அவருடைய எல்லையில்லா அருளை வந்து நமக்கு கொடுப்பாரு. அப்புறம் எப்படி அந்த மலை மேல அப்படி வச்ச விளக்கு எப்படி இறைவனுடைய விளக்கு அப்படி ஞான பிரகாசமா அவனோட ஒளி தெரியுமோ அது எதுக்கு உவமையா சொல்றாரு அப்படின்னா, அந்த செஞ்சுடர் வெள்ளம் அப்படியே மழை பெருசா வந்தா அந்த வெள்ளம் அப்படியே அடிச்சுக்கிட்டு போகும்ல, அதுக்கு அப்படி இறைவன் வரும்போது அவனோட ஞான ஒளி அவ்வளவு பிரகாசமா நமக்கு வந்து தெரியும். அப்படி அடிச்சுக்கிட்டு போகும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும்போது அது வந்து அப்படியே இறைவன் அதை அப்படியே ரொப்பி தள்ளிட்டு போயிடுவார், நம்மளை அப்படியே கூட்டிட்டு போயிடுவார். நம்மளுடைய வினைகள் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கழிஞ்சு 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 நம்ம இறைவன் கிட்ட போய்கிட்டே இருப்போம் நாம. அப்புறம் இருமூச்சமயம் எந்த சமயம்னு தெரியாம எல்லா ஆறு வகை சமயங்கள்ல எது நல்லது எது கெட்டது அப்படின்னு காணல் நீர் மாதிரி நம்ம போய்கிட்டே இருப்போமா அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் இந்த வரிகள்ல ரொம்ப அழகா சொல்றார். நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.